Hi friends, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு pongal வரப்போகுது. ஸோ pongal வந்தாலே நம்ம கண்டிப்பாக புது பானையில் தான் எல்லோரும் pongal வைப்போம். ஸோ நான் வந்து இப்போ இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நம்ம புனிதா மண்பானை கடையில் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வருஷமும் இங்கே வந்து புது பானைகள் எல்லாமே நிறையா வச்சுருப்பாங்க. எல்லா சைஸ்லையுமே இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா ரேட்டுமே ரொம்ப நார்மலான ப்ரைஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த வருஷமும் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ pongal பானை மட்டும் இல்லை, நம்ம மற்ற குக்கிங்க்கு தேவையான பானைகள் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. ஸோ எல்லாமே இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இப்போ pongal டைமுங்க அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா எல்லா பாட்டுமே வந்து அவங்க பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. யூஸ்வலாக இது போல் மேலே அந்த சுண்ணாம்பில் அந்த கலர் கொடுத்து வைக்கிறது ரொம்ப விசேஷம். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கலராக இருக்கக்கூடிய பானைகள் வந்து வாங்கியும் வைப்பாங்க இல்லைங்களா? அது வந்து ஸ்டார்டிங் சைஸ்லேருந்து உங்களுக்கு பெ பெரிய சைஸ் வரலுமே இருக்குது. ஸோ நமக்கு ம ஐம்பது ரூபாயிலிருந்து எல்லா விலையிலுமே உங்களுக்கு வந்து பானை வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சேலம் சரௌண்டிங்காக இருந்ததுன்னா இவங்க கடையை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு சிலர் மேபி வீடியோ பார்த்துட்டு இது கொரியரில் வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், கொரியர் சர்வீஸ் வந்து இந்த பானை வகைகளுக்கு வந்து கிடையாது. ஏன்னா எவ்வளோ தான் நம்ம பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டாலும் மேபி உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஏதாவது டீட்டெயில்ஸ் கேட்கணும், ஸோ நே ஃபோன்லேயே கேட்டுட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி pongal பானை மட்டும் இல்லை, மற்ற சமைக்கிறதுக்கான பாத்திர வகைகள் எல்லாமே வந்து மண்பானை வந்து இருக்குது. ரொம்ப சு நல்லா வெயிட்டாகவும் லோ ப்ரைஸாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து pongal டைம்னாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் கோலப்பொடி வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்துவோம் இல்லைங்களா? ஸோ இவங்கக்கிட்ட அதுவுமே அவைலபிளாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இவங்ககிட்ட இருக்கிற ஸ்பெஷல். நான் ஒவ்வொரு கலருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க்காக இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்கும்போது சிலர்லாம் பார்த்திங்கன்னா கலர்ஸ் அந்த அளவுக்கு வந்து பிரைட்டாக இருக்காது. இது வந்து நல்லா பிரைட்டாகவும் அந்த நல்லா அந்த கலரோட இது வந்து தெரியும். ஸோ அதனால் நீங்கள் ஒவ்வொரு ஒரு பேக்கெட் வந்து அஞ்சு ரூபாய் ரேட் தான் வரும். ஸோ அதனால் உங்களுக்கு எவ்வளோ பேக் பேக்கெட்ஸ் தேவையோ அதை வந்து வாங்கிக்கலாம். நான் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம தீபம் ஏற்றுறதுக்காக பயன்படுத்துறது. ஒரு சிலர் வந்து இதே விளக்கை வந்து சாம்பிராணி தூபம் போடுறதுக்காகவும் பயன்படுத்திக்கிறாங்க. அது உள்ளுக்குள்ளே நம்ம சாம்பிராணியை போட்டு வச்சுட்டு மேலே அந்த மூடியை போட்டு வச்சுட்டா வாசனை நல்லா வெளியே வரும், அந்த புகை நல்லா வெளியே வரும் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இது மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாடல் மட்டும் இல்லை, இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது சாம்பிராணி தூபம் போடுறதுக்கான அந்த கலெக்ஷன்ஸும். அடுத்தது உண்டியல் வெரைட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைஸ்லேயுமே உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. இதுவும் அடுத்தது பார்த்திங்கன்னா ஜாடி வெரைட்டிஸும் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரலுமே வந்து வச்சுருக்காங்க.
இவங்களோட ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் டு தாரமங்கலம் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப் நியர்பை தான் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க ஷாப் அமைஞ்சிருக்கு. ஆன் the வேலி நீங்கள் ரோட் சைட் பார்க்கும்போதே தெரியும். அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப் இருக்கு இல்லைங்களா? ஸோ அங்கே வந்து நீங்கள் இவங்க கடையை விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் ஸ்க்ரீன்லேயுமே அவங்களோட நம்பர் வந்து கொடுக்குறேன். சப்போஸ் ஏதாவது பார்க்குற ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரியணும், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் தெரியணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். ஸோ நான் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேங்கிங் உருளி வெரைட்டிஸ் எல்லாமே காமிச்சிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதுவுமே இன்னும் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. பட் நிறையா இதுக்கு முன்னாடி கலெக்ஷன்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே சேல் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பேட்சும் வரும். நிறையா ஹேங்கிங்ஸும் வந்து வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மண்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் இருந்தது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த குபேரா பாட் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து கோல்டன் கலர் பெயிண்ட் பண்ணது, மூணு அடுக்கு பானையாக இருக்கிறது. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு அடுக்கு பானையும் இருக்கும். பெரும்பாலும் வந்து மூணு அடுக்கு பானை தான் அதிகமாக மண்ணில் வந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவுமே அவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி ஆரஞ்சு கலரில் குபேர பாட்டும் இருக்கும், கோல்டன் கலர், க்ரீன் கலர்னு நிறைய கலர்ஸ்லேயுமே வந்து இருக்குது. அதே மாதிரி ஸோ நான் சொன்ன மாதிரி pongal pot collections மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பருப்பு கடையிறதுக்காகட்டும், இல்லை நீங்கள் ஏதாவது சமைக்கிறதுக்கு வந்து வடை சட்டி போலெல்லாம் பயன்படுத்துறீங்கனால ஹெவி வெயிட்டோடு இருக்கிறது வந்து இப்போ அங்கே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வெயிட்டோடு இருக்கும். சிலது வந்து பார்த்திங்கன்னா மூடியோடு வரும், சிலது வந்து மூடி இல்லாமல் உங்களுக்கு வேணும்னாலும் அதுவும் வாங்கிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்னேன் குபேர பாட் வந்து கோல்டன் கலர் காம்பினேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் நல்லா ட டிசைன்ஸ் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜமிக்கி ஒர்க்லாம் வந்து பண்ணி ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மூணு அடுக்கு பானை தான் ஃபஸ்ட். நல்லா இப்போ கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறது தான். அதே துளசி மாடம் அதுவுமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. துளசி மாடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரலுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எந்த சைஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ அது வந்து வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூறுரூபாயிலேருந்தே துளசி மாடம் வந்துருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த ரேட் வந்து மாறும். அடுத்தது இந்த மண் வெரைட்டிஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த யானை சிலைகள், அதே மாதிரி குதிரை சிலை, வாத்து இது போல் அமைப்பில் இருக்கிறதுமே இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம கார்டனில் வச்சு செட் பண்ணுறதுக்கு ப வைக்கலாம். இல்லை ஒரு சிலர் வந்து வீட்டுக்கு வெளியே வாசலில் அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணுறதுக்காக பயன்படுத்துவாங்க. இந்த குதிரை சிலைகள்லாம் வாங்கி வைப்பாங்க இல்லைங்களா? ஸோ அது போல் அதனால் இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப லைட் வெயிட்லாம் கிடையாது. நான் உங்களால் ஒரு கையில் வந்து தூக்கவே முடியாது, அந்த அந்தளவுக்கு நல்லா வெயிட்டோடு இருக்கும். அந்த யானை சிலை, குதிரை சிலை எல்லாமே இருக்குது. ஸோ அடுத்து இந்த மாதிரி மண் உண்டியெல்லாம் வந்து இப்போல்லாம் நம்ம வந்து எல்லாமே மாடர்னாக வந்தனால நிறையா பேர் இதை வந்து பயன்படுத்துறது கிடையாது. பட் இதை பார்க்கும்போது நம்மளோட எயிட்டிஸ் நைன்டிஸ் காலமெல்லாம் ஞாபகம் வரும். ஸோ அப்போல்லாம் நம்ம சேமித்து வச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா இது போல் அழகாக மண் உண்டியல் தான். அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த திருப்பதி உண்டியல்னு சொல்லுவாங்க, அந்த அந்த ஷேப்பில் இருக்கிறது தான் இப்போ பெரும்பாலும் எல்லாரும் வாங்கி வச்சுட்டு காசு சேர்த்துறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பழைய ஞாபகம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தது.
ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வேளை இந்த பொரியலோ இல்லை நான்வெஜ் சமைக்கிறதுக்குமான பார்த்திங்கன்னா இந்த அகலமான பேனை இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி வெயிட்டோடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிலது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மூடி போட்டதும் இருக்குது, இல்லை மூடி இல்லாமல் வெறும் கீழே கூட அந்த வடை சட்டி மட்டும் நம்மளுக்கு தேவைனாலும் அதுவும் எடுத்துக்கலாம். நல்லா கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து இரநூறு இரநூத்தம்பதுலேருந்தே அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த ரேட் வந்து டிஃபர் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா ஹெவியாக நல்ல வெயிட்டோடு இருக்கும். ஸோ இந்த பானை வெரைட்டி மட்டும் இல்லை, நம்ம குருவிக்கு தீனி போட்டு வைக்கிற மாதிரியான அந்த அந்த குடும்பம் மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுவுமே கூட அவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நேரில் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த வீடியோஸில் பார்த்துட்டு அவங்கக்கிட்ட கருப்பு சட்டி வந்து இருக்குது அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுவுமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து உள்ள ஸ்டோர் ரூமில் வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து கொடுப்பாங்க.
இந்த வட்டி வந்திருக்கும் பாருங்களேன், இந்த வட்டி வந்து அது மேலே மூடி இப்படி வச்சு கட்டுங்க.
ஸோ நான் இந்த வீடியோ கவர் பண்ணும்போது முன்னாடி இருந்ததெல்லாம் வந்து இந்த மாதிரி நார்மலான ப்ரௌன் ஷேட் அந்த வடை சட்டி இந்த டைப்பில் தான் இருந்தது.
அப்போ தான் அந்த இது செட்டாக அழகாக இருக்கும் க்ளோஸ் பண்ணும்போது.
பட் உங்களுக்கு கருப்பு சட்டி தேவைனாலுமே அதுவுமே வந்து அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் காமிச்சிட்டு கூடிய இந்த பேன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூடியோடைய அட்டாச்சாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். செட்டாக அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ நைன்ட்டி டூ எயிட்டி அந்த ரேஞ்சில் வந்து வரும். ஸோ அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான அந்த சொப்பு சாமான் சொல்லுவாங்களா, அதுவுமே வந்து எல்லா சைஸஸ்லேயுமே இருக்குது. உங்களுக்கு எந்த செட்டு தேவையோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு சில செட்டில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா அடுப்பு மேலே ஒரு சட்டி அந்த மாதிரி வரும். அது அம்மிக்கல், ஆட்டாங்கல் இதெல்லாமே வரும். ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப அந்த கிராமத்தில் நம்ம வச்சுருக்கக்கூடிய அதே அமைப்புலேயே வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பெரிய சைஸில் இருக்கிறது. அதுலேயே வந்து உங்களுக்கு வந்து மினி சைஸில் வேணும் அப்படின்னாலுமே அதுவுமே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பணியாரக்கல், தோசைக்கல், அதுக்கான கரண்டி, அருவாமனை அது எல்லாமே கூட இருந்தது. அது அந்த அருவாமனைலாம் பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது போல் எல்லா கலெக்ஷன்ஸுமே இவங்களோட ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஒரு டைம் அவங்க கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸில் உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போல் இன்னும் யூனிக்கான அழகான கலெக்ஷன்ஸில் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.